பாகற்காய் சாப்பிட்றனால நம்ம உடம்புக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பாகற்காய்னு சொன்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா அதோட கசப்புத்தன்மை தான். அந்த பாகற்காயில் வந்து கசப்புத்தன்மையை மட்டும் நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அதில் இருக்கிற நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. பாகற்காயில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் விட்டமின்களும் நிறைய நிறைஞ்சிருக்கு. இந்த பாகற்காயை வந்துட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஜூஸாக சாப்பிடலாம். அதே வந்துட்டு ஜூஸ் சாப்பிட முடியலைன்னா குழம்பு, கூட்டு, ஊறுகாய், பொரியல், வறுவல், தொக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் இந்த பாகற்காயை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பாகற்காயில் வந்துட்டு என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா விட்டமின் ஏபிசி, பீட்டோ கரோட்டின், இரும்புச்சத்து, தாதுக்கள் வந்து நிறைய நிறைஞ்சிருக்கு இந்த பாகற்காயில். இது வந்துட்டு நிறையா நிறையா உடம்பு பிரச்சனை, உடம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவுமே உதவுது. அதில் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கிறது, அதாவது சுவாச கோளாறுகள் ஏற்படுறதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த பாகற்காய் வந்துட்டு ரொம்பவுமே உதவுது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரலை வந்து வலுப்படுத்துறதுக்கும் இந்த பாகற்காய் வந்துட்டு உதவுதுங்க. தினமும் வந்துட்டு ஒரு டம்ளர் பாகற்காய் ஜூஸை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே ஒரு வாரத்தில் உங்களுக்கு வந்துட்டு ப கல்லீரலோட பிரச்சனைகள் சரியாகிறத வந்து நீங்கள் உணரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு இந்த பாகற்காய்க்கு வந்து நிறையா இருக்குது. இது சாப்பிட்றனால நம்மளுக்கு வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பண்ணுறதும் இல்லாமல் நம்ம சரும பிரச்சனைகள், அதாவது ஸ்கின் ப்ராப்ளம்ஸையும் சரி பண்ணுது. இந்த பாகற்காயை வந்துட்டு ஜூஸாக நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரெடி ஆகுது. தினமும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ஆறு மாதத்தில் வந்துட்டு உங்களுக்கு அதை அதோட சேஞ்சஸ் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருந்ததோ அதை என்னன்றதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய டைப் டூ டயபெட்டிஸை சரி பண்ணுறதுக்கும் இந்த பாகற்காய் ரொம்பவுமே உதவுதுங்க. இந்த பாகற்காய் சாப்பிட்றனால எப்படின்னா நம்மளோட இன்சுலின் போல் அந்த பாகற்காய் செயல்பட்டு சர்க்கரையோட அளவு வந்துட்டு குறைக்குதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த பாகற்காய் வந்துட்டு ரொம்பவுமே உதவியாக இருக்குங்க. சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் இந்த பாகற்காய் வந்துட்டு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் என்னென்னா பாகற்காயில் வந்துட்டு தினமும் சாப்பிட்றனால நம்ம உடம்புல வந்துட்டு கெட்ட கொழுப்புக்கள் வந்துட்டு நீக்கி இதய நோய் வராமல் இதை வந்துட்டு தடுக்கும். இதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு பாகற்காயினால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எப்பயுமே வந்து பாகற்காய் சாப்பிட்றத ஸ்கிப் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும். இதை வந்துட்டு தவறாமல் அவங்களுக்கு கொடுத்து பழக்குங்க.